இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் கால் கட்டு. கால் கட்டு அப்படின்னா, ஒருத்தன் வந்து வீட்டுக்கு அடங்காமல் இருப்பான். பிள்ளை வந்து ரொம்ப ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பான். ராத்திரி பத்து மணிக்கு வந்து வீட்டுக்கு படுக்க வருவான். இப்படியெல்லாம் இருக்கும்போது சொல் பேச்சு, தாய் தகப்பனுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டான். அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்போது யாராவது மாமாவோ அத்தையோ இல்லை பாட்டியோ அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது கால் கட்டு அப்படின்றது? இதெல்லாம் தமிழ் வார்த்தை தான். ஆனால் தமிழில் இருக்கும், ஆனால் யாருக்கும் அதனுடைய முழு அர்த்தம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் என்னுடைய வாதம். நான் இந்த இதுக்கான விடைகளெல்லாம் வந்து ஆங்கிலத்திலிருந்து தான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பே பேச்சு வழக்கில் இருக்கிற நிறைய எழுத்துக்கள் வந்து ஆங்கிலத்தினுடைய சிறு மாற்றங்கள் செஞ்சு தான் இதெல்லாம் வருது. இப்போ கால் கட்டு அப்படின்னா ஒரு வேளை அந்த பயலை பிடிச்சி காலை கட்டி போட்டுடணுமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு மேலோட்டமாக பார்த்தா தெரியும். ஆனால் அது கிடையாது உண்மை. கால் கட்டு அப்படின்றது வந்து கால் அப்படின்றது கேல், கேல்னா ஒரு பொண்ணு, அதாவது காலுன்றது கேலு. இப்போ பார்த்துக்கோங்க, கட்டு அப்படின்றது காட்டு, காட்டுன்னா கட்டில். இப்போது ஒரு பெண்ணை பிடிச்சி அவனுக்கு பிடிச்சி ஒரு கட்டிலில் அவன் படுத்து அந்த சுகத்தை அனுபவிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் இவன் இந்த மாதிரி வீணாக போனவன் வெளியில் சுற்ற மாட்டான், அங்கங்கே போய் இந்த எங்கேயாவது தகராறு பண்ணிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வரமாட்டான். அவன் எந்நேரம் எப்போ எப்போ வீட்டுக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பான் அப்படின்றது தான் இதனுடைய உள்ள அர்த்தம். ஆக மொத்தம் அடங்காத குதிரையை அடக்கிறதுக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்றது தான் கால் கட்டு அப்படின்றது. கால்ன்றது கால் கிடையாது, கேல். கேலுன்னா ஒரு பெண்ணு, கட்டு அப்படின்னா காட்டு, காட்டுன்னா கட்டில். அப்போ கட்டில் கட்டில் சுகத்துக்காக அங்கே ஒரு பெண்ணை ஏற்பாடு பண்ணி ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சிட்டிங்கன்னா அதோடு இவனுடைய திமிரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிரும். இவனுடைய அந்த பவர் இருக்குல்ல, அந்த பவர் வீட்டுக்கு அடங்காத பவரு அதெல்லாம் வந்து எங்கேயோ சண்டை இழுத்துக்கிட்டு வர்றது இதெல்லாம் குறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதாவது அந்த ஒரு பெண் வந்துட்டாவே இவனுடைய இது குறைஞ்சிருன்றதுனால தான் கால் கட்டு அப்படின்றது. அதனால் நாம் வந்து இனிமேல் கால் கட்டுன்னா ஏதோ கயிறை போய் எடுத்து காலை கட்டி போட்டுறது இல்லை. காலுன்றது கேலு, கே கட்டில் காட்டுன்றது கட்டுன்றது காட்டு கா அப்படின்றது இதனுடைய அர்த்தம் தெரியும் உங்களுக்கு. கட்டில்னா விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. கட்டில்ன்றது சுகத்துக்கான ஒரு சிம்பல். அதனால் கட்டில்ன்றது காட்டு, கட்டு, காலுன்றது கேல். இதுதான் கால் கட்டு. இனிமேல் யாராவது பெரியவங்க உங்கள் வீட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா கால் கட்டு போடணும் அப்படின்னா அதற்கான அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.